அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் திருமணம் ஆகாதவர்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடக்க, இன்னும் திருமணம் ஆனவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வில் சந்தோஷத்தோடும் மன நிம்மதியோடும் இன்னும் அவருடைய துணைவியர்களோடு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்கரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, திருமண வாழ்க்கை என்பது உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதனுக்கும் தேவையான ஒன்று. அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை சிலருக்கு சாலிஹானவர்களோடு சாலிஹானவர்கள் அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். சிலர்களுக்கு சாலிஹானவர்களாக இருப்பார்கள், அவருக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் மாறு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி அல்லாஹ் தாலா சிலருக்கு நல்லவற்றை கொடுத்து சிலருக்கு தீயவற்றை ஆக்கி வைத்திருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவர்களினுடைய இந்த வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக, ஒரு கஷ்டத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக மாறிவிடுகின்றது. அப்படியெல்லாம் நடக்காமல் நல்ல ஒரு வாழ்க்கை அமைய திருமணமாகாதவர்கள் நல்ல சாலிகானவர்களோடு சாலிகான முறையில் சாலிகான துணைவியர்கள் கிடைக்க இந்த ஒரு துவாவை ஓதுங்கள். அது மட்டுமல்லாமல் திருமணமானவர்கள் தன்னுடைய வீட்டில் கணவர்களாலும் அல்லது கணவர்களுக்கு மனைவியர்களாலும் சண்டை சச்சரவு பிரச்சனை மன கஷ்டம் கவலை இப்படி தன்னுடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருந்தாலும் அந்த வாழ்க்கை அனைத்தையும் சரி செய்து இருவருக்கும் ஒரு அன்பையும் இன்னும் பாசத்தையும் இன்னும் அவருடைய வாழ்க்கையில் ஒற்றுமையும் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு thikr. அப்படிப்பட்ட thikr தான் வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்ற இந்த ஒரு thikr. இன்னும் இதனுடைய தமிழ், எங்கள் இறைவா எங்கள் வாழ்க்கை துணைகளிலிருந்தும், வாழ்க்கை துணைகளிலிருந்தும்னா கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், இப்படி வாழ்க்கை துணைவர்களிலிருந்தும் இன்னும் பிள்ளைகளிலிருந்தும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தி தருவாயாக. கண் குளிர்ச்சின்னு சொன்னால் சந்தோஷத்தை, ஒரு அன்பை எங்களுடைய வாழ்க்கையில் தருவாயாக. உன்னை பயப்படுவதற்கு முன்னோடியாக, உன்னை அஞ்சுபவர்களில் முன்னோடியாக எங்கள் இருவரையும் ஆக்கி வைப்பாயாக என்ற இந்த ஒரு திக்ரை, இந்த ஒரு குர்ஆன் வசனத்தை யார் தினமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஐந்து ஐந்து முறை ஓதி வருகிறாரோ, அல்லாஹு தாலா அவருடைய வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடியவர்களின் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கி வைக்கிறான். நிக்கா ஆகாதவர்களுக்கு சாலிகான துணையர்களை அல்லாஹு தாலா வழங்குகிறான். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் இருவருக்கும் புரிதல் இல்லை. புரிதல் என்ற ஒன்று இல்லாததன் காரணமாக தன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை அதிகமாக உண்டாகின்றது. ஆக கண்ணியமானவர்களே, யார் யார் குடும்பத்திலெல்லாம் பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கின்றதோ அவர்கள் அனைவரும் முதலில் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கான தீர்வை கேளுங்கள். இரண்டாவது, நீங்கள் நாம் என்ன தவறு செய்திருக்கிறோம், நாம் என்ன தப்பு செஞ்சிருக்கோம் என்பதை உணர்ந்து அதை சரியான முறையில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் திருமணம் ஆகாதவர்களுக்கு சாலிகான துணையர்கள் அமைய நீங்கள் சாலிகானவர்கள் எப்படி இருப்பார்களோ அதே போன்று சாலிகானவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதினீர்கள், இன்னும் சாலிகாக இருந்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையை உலகத்திலே அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையில் சொர்க்கத்தை காட்டுவான், சொர்க்கத்தை காட்டுவான். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகம் இன்பகரமானது, அதிலும் இன்பகரமானது, அந்த உலகத்தை விடவும் இன்பகரமானது மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண், இன்னும் சாலிஹான ஆண் அப்படின்னு சொன்னாங்க. சாலிஹான பெண் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய வார்த்தை! ரசூலுல்லாஹினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை சாதாரணமான வார்த்தைகள் அல்ல. ஆக நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமைவதற்கு, நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அமைவதற்கு நாம் ஒரு முன்னோடியாக இந்த ஒரு துவாவை ஓதி, இந்த ஒரு திக்கரை ஓதி நாமும் சாலிஹானவர்களாக இருப்போம். அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்விலும் ஒரு சாலிஹானவர்களை அல்லாஹு தாலா நமக்கு கொடுப்பான் என்று துவா செய்தவனாக, இன்னும் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி அந்த கணவன் மனைவி இருவரும் எந்த கவலைகளும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று ஒரு துவாவோடு இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.